Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக என்ன இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோடைய ஃபோட்டோ தான். வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அந்த ஃபோட்டோ வந்து இப்போ வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கூட வந்து ரித்திகா சிங் இருக்காங்க. ஸோ அவங்க ஆப்வியஸ்லி இந்த படத்தில் அவங்க வந்து நடிக்கிறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் கூட அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஐடியில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எக்ஸசைஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோ அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போவே நிறைய பேர் ரசிகர்லாம் சந்தேகப்பட்டு கேட்டிருந்தாங்க, அவங்க இந்த படத்துக்காக தான் இந்த பயிற்சியெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயம் போயின்னு இருக்கும்போது லாஸ்ட் ஒரு நாலஞ்சு நாளாகவே வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திராவில் ரொம்பவே பரபரப்பாக எடுத்துருக்காங்க. லாஸ்ட் கட்டத்தை எட்டிருக்கு இந்த படத்தோடைய ஷூட்டிங் தான் சொல்லணும். இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னாக்கா ராணா அவர்கள், ரஜினி சார், அதே போல் அமிதாப் பச்சன், இப்போ ரித்திகா சிங், ஸோ இவங்க எல்லாருமே வந்து இடம்பெற்றிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய அந்த காட்சிகள்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருந்தாங்க. ஸோ அதே போல் லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் கூட இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வந்து இருந்தது, நேற்று வந்துருந்துன்னு நினைக்கிறேன். ஸோ ராணா, ரித்திகா சிங், மஞ்சு வாரியர், ரஜினி சார் நாலு பேருடைய அந்த காம்பினேஷன் ஒரு சீன் வந்து அட்டகாசமாக எடுத்திருக்காங்க. ஸோ வேற லெவலில் அந்த சீன்லாம் வந்து அவுட்புட் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய இந்த நேரத்தில் தான் இப்போ ரித்திகா பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூட இருக்கிற மாதிரி அந்த செட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புகைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்கிரமிச்சிருக்கு. ஸோ நாளுக்கு நாள் இந்த படத்தோடைய எதிர்பார்ப்பு எகிரிக்கிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் இந்த மாதத்தோட முடியுதுங்க. முடிச்சுட்டாங்கனாக்கா அதுக்கப்புறமேட்டா ஒன்று ரெண்டு பேட்ச் ஒர்க் சீன்ஸ் அப்பப்போ எடுப்பாங்க, அது வேற. பட் இந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் ரொம்ப தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க லைக்கா நிறுவனம். அநேகமாக நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தான் ஆகஸ்ட் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் கூடவே வந்து ரெண்டு மூணு படங்கள் வருது. விஜய் சாரோட கோட் படமும் அன்றைக்கி ரிலீஸ் பண்ண போகிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அது இல்லாமல் ஹைதராபாத்தில், அதாவது தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா புஷ்பா செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்தியில் வந்து சிங்கமோடைய சீக்குவல் வந்து ரிலீஸ் ஆக போகுது, ரீமேக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பயங்கர காம்படிஷன் கண்டிப்பாக இருக்கும் தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.